அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 31/12/2024 செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை ஸ்ரீ துர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். துர்க்கை அம்மனுடைய அருளால் ராகு கேது தோஷங்கள் விலகட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட அற்புதமான பலனை தருகின்ற தெல்லிப்பளை ஸ்ரீ துர்க்கை அம்மனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று விநாயகர் பெருங்கதை, விநாயகர் சஷ்டியின் 16ஆம் நாள். இன்று அதிகாலை 5:03 வரை அமாவாசை திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று அதிகாலை 1:12 வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ள நாள். அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகம் உள்ளது. இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சவாலே சமாளிங்கிற மாதிரி ஏற்றம் இறக்கம் உள்ள நாள். பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் உங்களுக்கு வெள்ளி சுக்கிர பகவான் கும்பராசிக்கு போகிறதுனால இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். குறிப்பாக கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி பர்மனண்ட் இல்லாமல் டெம்பரரியாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு அனுகூலமான காலம். விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமை வெளிப்படும். பயணங்கள் இனிமையாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போது உணவு விஷயத்தில், சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய காலம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை மாறும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு, அதே மாதிரி சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வர பெருமானை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, கவலைகள் வந்து போகும் நாள். சிலருக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட கவலை வரும். பிள்ளைகளோட கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி பண்ணுறது, செலவுகள் கூட்டிட்டு போகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையெல்லாம் வரும். அதே மாதிரி எத்தனை நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்கிறது, சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி அனுகூலமாக இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி செவ்வாயுடைய நிலையையும் பாருங்கள், சுக்கிரனுடைய நிலையையும் பாருங்கள், சூரியனுடைய நிலையையும் பாருங்கள், குருவோட நிலைமையும் பாருங்கள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக, ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். சினிமா சின்னத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் வீண் விரைய செலவுகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சன சக்கரத்தாழ்வாரை நீங்கள் சுதர்சன அஷ்டகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். குரு வக்ரமாக இருப்பது அவ்வளவு விசேஷமாக இல்லை. வீடு கட்ட ஆரம்பித்தவங்க, பில்டிங் கட்ட ஆரம்பித்தவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். கட்ட முடியாதபடி சில தடை தாமதங்கள்லாம் வரும். அதே மாதிரி தொழில் உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். வேலை இடத்தில் சக பணியாளர்களோடையோ அதிகாரிகளோட பிரச்சனை வேண்டாம். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். எனவே ஃபைல்ஸ், கோப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆவணங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. CA, ICWA, CFA, ACCA, CIMA, company secretaryship போன்ற படிப்புகள் படிக்கும் மாணவர்கள் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேபரட்டரியில் டெக்னீஷியனாக லேபரட்டரியில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மஞ்சள் நிற பூக்கள் அல்லது மலர்கள் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். உங்களுக்கே ஆச்சரியப்படுற மாதிரி சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக கல்யாணம், விவாகம் போன்ற விஷயங்கள், திருமணம் போன்ற விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். வரன்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல அனுகூலமான காலம். நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. ஹைப்பர் டென்ஷன் உள்ளவர்கள், ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், யூரோலஜிஸ்ட் அதாவது யூரோ சம்மந்தப்பட்ட யூரின் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். குறிப்பாக ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. காலபைரவரை நீங்கள் காலபைரவாஷ்டகம் சொல்லி வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிம்மராசி என்பர்களை, யோகமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம், காணி, மனை வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அதே மாதிரி ஏற்கனவே வாங்கி பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரி நல்ல செய்தி வந்து சேரும். தந்தை வழி உறவுகளால் நன்மை உண்டு. வருகின்ற மாசங்களில் வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கு நல்ல சகுனமெல்லாம் தென்படும் நாள். சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருப்பது, கும்பராசிக்கு வந்திருப்பது உங்களுக்கு யோகம், நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி, மந்த நிலைமையெல்லாம் உங்களுக்கு மாறும். சிலருக்கு விருப்பமான புது ஆடை, ஆபரணங்கள் தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக கூட இருக்கலாம். ஸோ உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய காலம், வரக்கூடிய நாள். அதே மாதிரி இசைக்கலைஞர்கள், தமிழ் இசைக்கலைஞர்களாக, கர்நாடக இசைக்கலைஞர்களாக இருப்பவர்கள், வாத்திய கலைஞர்களாக இருப்பவர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்களாக, பறை இசைக்கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் அனுகூலத்தையும் நல்ல ரெக்கக்னிஷன், அங்கீகாரத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை தேவாரம் திருமுறை பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கன்னிராசி என்பர்களே, செலவு கூடும் நாள். செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சிக்கனம் தேவை. தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. அதே மாதிரி மொபைல் ஃபோனோ டிவியோ இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸோ இல்லை தேவையான பொருட்கள் வாங்கும்பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. அதே மாதிரி கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இருக்குங்கிறதுக்காக அந்த யூசேஜ் விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். திருமண மண்டபம், கல்யாண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். இது மாதிரி ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சி நல்ல பலனை தரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபங்கள் உண்டு. டிரைவராக பணியாற்றுபவர்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் நிச்சயமாக நடக்கும். குடும்பத்திலே திடீர் செலவுகள் ஏற்படும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு ஊழியர்களால் சில தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ், செலவுகள்லாம் வரக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி இலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். சுக்கிர பகவான் கும்பராசிக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலருக்கு ஊர் மாற்றம் எதிர்பார்த்தபடி இருக்கும். நாடு மாற்றம் கூட இருக்கும். இத்தனை வருஷமாக இந்த நாட்டில் இருந்துட்டேன், வேறு நாட்டில் பெட்டர் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அதே மாதிரி ப்ரொஃபஷனல் மைக்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அதே மாதிரி வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வியாபாரத்திலே போட்டி குறையும், தன்னம்பிக்கை ஏற்படும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா கம்பெனிகளிலே பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தையும் வேறு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சி நல்ல பலனை தரும். பேங்க் லோன் விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆன்லைனில் டியூஷன் எடுப்பவர்கள், கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரித்திங்கிரா தேவி வழிபாடு. பிரித்திங்கிரா தேவியை சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்தில் இருந்த தொல்லை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வாங்கின கடனில் ஒரு சிறு பகுதியாவது திருப்பி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. வீடு கட்ட எடுத்த முயற்சி முன்னேற்றம் அடையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அதே மாதிரி வெளிநாட்டிலே ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்கள், ஏஜென்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளையும் பணவரவையும் தரக்கூடிய நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் நல்லபடியாக நடக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கிடையே அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த சில தம்பதிகள் திரும்ப சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் 2 சுத்தமான அகல் விளக்கில் சுத்தமான நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, குரு வக்ரமாக இருப்பது உங்களுக்கு நன்மைகளை தரும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள் சிலர் மீண்டும் உங்களோட சேர்றதுக்கான வாய்ப்புள்ளது. உங்களை எதிரியாக பகையாளியாக பார்த்தவர்கள் இப்பொழுது நண்பர்களாக நட்பு பாராட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் உள்ள காலம், உள்ள நாள். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை அடகு கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில் ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை தரக்கூடிய நாள். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். சமூக சேவையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலே சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மினி மார்ட் வைத்திருப்பவர்கள், ஆன்மீகம் பூஜை சம்பந்தப்பட்ட பொருள் விற்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அல்லது IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை நீங்கள் ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி என்பர்களே, நலமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். ஏழரை சனி காலம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரோடையும் தேவையில்லாத வீண் வாக்குவாதம், ஆர்கியூ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும், இல்லை தவிர்க்கணும். அது உங்களுக்கு நல்லது. தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிரிந்த தம்பதிகள் திரும்ப சேர்றதுக்கு எடுத்த முயற்சியில் சில தடை தாமதங்கள் வரும். மூன்றாம் நபர் தலையிட்டு அறவே நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற சில கிளைண்ட்ஸ் உங்களை விட்டு பிரிந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக நல்லபடியாக அதை சேவ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது உங்கள் கையில் உள்ளது. மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்தணும். தேவையில்லாத சிந்தனையெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். மரைன் இன்ஜினியராக இருப்பவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இன்ஜினியராக இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. பேங்க் லோன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் துளசி சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி கும்பராசிக்கு வந்திருப்பது உங்களுக்கு அனுகூலமானது. வியாபாரம் தொழிலில் டெக்னிக்ஸ் பயன்படுத்தி நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், ஆன்லைன் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஏஜென்சி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு திரும்பி வர்றவங்களுக்கும் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை 11 வெள்ளிக்காசுகளால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். அலுவலகத்திலே உங்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். அரசு இல்லை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே நல்ல செய்திகள் உண்டு. கலை இலக்கியத்திலே ஆன்மீகத்திலே சிலருக்கு ஆர்வம் ஏற்படும்.
எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்களுக்கு லாபம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பாகப்பிரிவினை நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு உயர் கல்வி வாய்ப்பு கிடைக்கும். பாஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. டிவி, ஃப்ரிட்ஜ், மொபைல் ஃபோன் போன்ற பொருட்கள் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காமல் இருப்பது நல்லது. தாயாரின் உடல்நிலை விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு. நடராஜ பெருமானை நடராஜ 10 பதிகம்பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.